எல்லாருக்கும் இந்த விருதை வழங்க போகிறோம். இப்போ ஒவ்வொருத்தராக நான் கூப்பிடுறேன், வாங்க சார். சார் இப்போ டாக்டர் ஜெயக்குமார் சார்.
வரவேற்கிறோம். மற்றும் அவர்களுடைய குடும்பத்தினர், குழந்தைகள், நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, முக்கியமாக கலைஞர்களுக்கு, முக்கியமாக சமூகத்தின் சிந்தனை வளர்ச்சிக்கு கலைகள் ரொம்ப முக்கியம். அந்த வகையில் கலைகளையும் கலைஞர்களையும் பாராட்டுவதும் போற்றுவதும் அங்கீகாரம் கொடுப்பதும் அவர்களுக்கு விருது வழங்குவதும் ரோட்டரி சங்கத்தின் தலையாய கடமையாக நினைக்கிறோம். நாங்கள் நல்ல ஆசிரியர்களை தேர்வு செய்து ஆசிரியர்களுக்கு விருது வழங்குகிறோம். அதே போல சிறந்த மருத்துவர்களை தேர்வு செய்து மருத்துவர்களுக்கு விருது வழங்குகிறோம். அந்த வகையில் இன்று சிறந்த கலைஞர்களுக்கு தேர்வு செய்து அவர்களுக்கு விருது வழங்குவதை பெருமையாக நினைக்கிறோம். அந்த வாய்ப்புக்கு நன்றி. நேரத்தின் காலத்தையும் கருதி.
சென்னை ரோட்டரி கிளப் சார்பாக அனைத்து திரைப்பட கலைஞர்களுக்கும் வல்லுநர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் மற்றும் சமூக சேவை ஆற்றிய அனைத்து துறையை சேர்ந்தவர்களுக்கும் பரிசளித்து கௌரவித்து எங்களை பாராட்டிய மதிப்புக்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்குரிய டைரக்டர் சரவணன் அவர்களுக்கு எங்களது குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அவர் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூற்றாண்டு நோய் சந்தோஷமாக ஆனந்தமாக மகிழ்ச்சியாக வாழும் என்று அவருடைய கலைத்துறை பயணம் மேலும் மேலும் தொடர்ந்து கலையின் சிகரத்தை அடைய வேண்டும் என அனைவரும் சார்பாக வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
Chennai Korattur Rotary Club.
Chennai Korattur Rotary Club சார்பாக இன்னைக்கு என்னுடைய படம் ரியல் இமேஜ் பிலிம்ஸ் கம்பெனி பேர், படம் பேர் வந்து டூ ஓவர். இதில் நூற்றி ஐம்பதாவது அவார்டு படம் நம்ம படம் கிடச்சிருக்கு. அதுக்கு ஒரு பாராட்டு விழா நடந்தது. இந்த பாராட்டு விழாவில் பல்வேறு கலைஞர்கள், இயக்குனர், தயாரிப்பாளர், டெக்னீஷியன்கள், கேமராமேன் மற்றும் அனைவருக்கும் சமூக சமூக ஆர்வலர்கள் அனைவரையும் கூப்பிட்டு கௌரவ கௌரவப்படுத்துறதுக்கு நான் மிகவும் பெருமையோட நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சென்னை கொரட்டூர் ரோட்டரி கிளப் சார்பாக நடந்த பல்வேறு கலைஞர்களை கௌரவிக்கவும் பாராட்டும் நிகழ்ச்சியில் எங்களை திரைப்பட துறை சினிமா தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் எங்களது நண்பர் திரு சரவணன் எங்களை அழைத்து கௌரவித்த போது அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் தருணமாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. நன்றி, வணக்கம்.
சென்னை கொரட்டூர் லயன்ஸ் கிளப்பின் சார்பாக அனைத்து திரைப்பட
ரோட்டரி கிளப்
சென்னை.
வணக்கம்.
என்னுடைய பேர் சரவணன், திரைப்பட ப்ரொடியூசர். நான் என்னுடைய கம்பெனி பேர் வந்து ரியல் இமேஜ் ஃபிலிம்ஸ். நான் படம் என்னுடைய படம் வந்து டூ ஓவர்னு சொல்லி ஒரு சமூக சமூக சேவைக்காக மக்கள் இன்னைக்கு சமுதாயத்தில் இந்த குடினால ஆல்கஹாலால எவ்வளோ சீரழிஞ்சு போகுது, அதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டான ஒரு அருமையான ஒரு ஒரு கதை இது. இந்த இந்த படத்தை இயக்குனர் வந்து மிஸ்டர் சார்வி. இந்த படத்தில் நடித்தது வந்து மானவ், மரியா பிண்டோ ரெண்டு பேரும் வந்து தத்ரூபமாக அப்படியே ரியாலிட்டியாக நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு. இந்த படத்துக்கு வந்து இன்டர்நேஷ்னல் அவார்டு இந்தியாவில் இந்தியாவை சேர்த்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது அவ அவார்டை ரீச் ஆகிட்டு தாண்டி போயிட்டு இருக்கு. It's best movie இது. இது ஓடிடி பிளாட்ஃபார்மில் போயிட்டு இருக்கு இந்த படம். பிசி நெட்டுங்கிற ஒரு நெட் நெட் பிளாட்ஃபார்மில் இந்த படம் போயிட்டு இருக்கு. நீங்கள் எல்லாரும் இந்த படத்தை வந்து நெட் ஓடிடி பிளாட்ஃபார்மில் பார்த்து ஆதரவு கொடுக்கணும் அன்போடு பணிவோடு உங்களை கேட்டு கேட்டுக்கிறேன். இங்கே வந்து இந்த இன்னைக்கு அவார்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.